Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை கீமா பார்க்க போகிறோம். முட்டை கீமா செய்யறதுக்கு ஒரு 5 எக்கு எடுத்துக்கோங்க. 5 எக்கு எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேகணும் முட்டை, ஒரு 10-15 நிமிஷம் வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி எடுத்துக்கலாம். 20 சின்ன வெங்காயம் வச்சுக்கோங்க. 2 தக்காளி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுக்கோங்க. முட்டை நல்லா வெந்துருச்சு. முட்டை வேக வச்சு தண்ணியை தூர ஊற்றிட்டு வேறு தண்ணியில் முட்டையை போட்டுக்கோங்க. குளிர்ந்த தண்ணியில் போட்டிங்கன்னா முட்டை ஈஸியாக உடஞ்சிரும். முட்டையை நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா முட்டையும் நம்ம உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. உள்ளி நல்லா வேகணும். உள்ளி வெந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வேகட்டும். வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வேகணும். உள்ளியும் தக்காளியும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்குற டயத்தில் நம்ம அந்த முட்டையை கேரட் துருவோம்ல, அந்த துருவி எடுத்து வச்சு துருவி எடுத்துக்கலாம். நல்லா அவிச்ச முட்டையை துருவி எடுக்க போகிறோம். முட்டை நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் நம்ம கேரட் துருவி வச்சு துருவப்ப எல்லா முட்டையும் ஷேப்பாக கிடைக்கும். முட்டை நல்லா வேகலை குழு குழுன்னு இருந்துச்சுன்னா நமக்கு அந்த நூடுல்ஸ் மாதிரி ஷேப்பில் கிடைக்காது. முட்டை நல்லா வெந்திருக்கணும், ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கேரட் துருவி வச்சு துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். இப்போ அந்த வதக்கிட்டு இருந்த மசாலாவில் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். வேறு எந்த பொடியும் சேர்க்கலன்னா ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ மீதி இருக்க முட்டையும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி செய்கிறப்ப நமக்கு இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். முட்டையை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க.
முட்டையை நம்ம நல்லா திருவி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை இப்போ நம்ம பேனில் சேர்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை பேனுக்கு சேர்த்துக்கலாம். பேனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. மொத்தமாக போட்டு கிண்ட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கிண்டிக்கோங்க. எல்லா முட்டையும் நம்ம சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் பொடி வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, உப்பு, வத்தல் பொடி, எதுவும் பொடி உங்களுக்கு சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 2 மிளகாய் சேர்த்துருக்கறதுனால உரப்புக்கு எதுவும் சேர்க்கலை. இனிமேல் நம்ம மிளகு பொடி சேர்க்க போகிறோம் காரத்துக்கு. அதனால் நான் வத்தப்பொடி சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் மிளகு பொடி இருந்தால் முட்டை மேலே எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ஏற்கனவே நம்ம அவிச்ச முட்டைங்கிறதுனால ரொம்ப நேரம் ஆகாது. வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் தான் பண்ண போகிறோம். மிளகு பொடி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகு பொடி முட்டை கூட நல்லா சேரணும், அப்போ தான் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகு பொடி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. முட்டை கீமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான முட்டை keema recipe is ready. Thank you.